ஹாய், ஹலோ, வணக்கம். இன்றைக்கி ஒரு மரத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறது புங்கை மரம். இதுக்கு புங்கன் மரம், பூந்தி மரம் அப்படின்னு நிறைய பேர்கள் இருக்குங்க. கிராமப்புறங்களில் ஒவ்வொரு வீட்டுக்கு வாசல் முன்னாடியும் இந்த மரத்தை வளர்க்குறாங்க. ஆடு மாடுகளுக்கு இதோட இலைகள் வந்து உணவாக பயன்படுது. இதோட தாவரவியல் பெயர் வந்து டெரிஸ் இண்டிகோ புங்கோமியா. இங்கிலீஷில் வந்து இந்தியன் பீச் அப்படின்னு சொல்கிறாங்க. தாயகம் வந்து ஆசியா. மார்ச் ஏப்ரலில் நிறைய வெள்ளை கலரில் பூக்கள் வந்து அதெல்லாம் உதிர்ந்து போய் இப்போ காய்களாக மாறிடுச்சு. நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறது அதை பிஞ்சு காய்கள் தான். ரொம்ப அடர்த்தியாக நிழலை தரக்கூடிய மரத்தில் ரொம்ப இம்பார்ட்டன்ட் வாய்ந்தது இந்த மரங்க. இதுதான் அதோட விதைகள். இதுக்குள்ளே வந்து பருப்பு மாதிரி இருக்கும் உடைச்சோம்னா. இது வந்து நிறைய தோல் சம்பந்தப்பட்ட வியாதிக்கு இந்த விலை விதைகள், பட்டை, இலைகள் இதெல்லாம் நிறைய பயன்படுதுங்க. பாருங்கள், இப்படி தான் இருக்கும் அந்த விதைகள். இது வந்து அம்மை புண், அக்கி புண் இதுக்கெல்லாம் இதோட இலைகளை வந்து அரைச்சி பத்து மாதிரி போடுவாங்களாம். முக்கியமானது வந்து நம்ம போபால் ரிசர்ச் ஆய்வின்படி ஆழகால விஷம் அப்படின்னு சொல்லக்கூடிய மீத்தேன் ஐகோசயனைடு என்ற விஷவாயுவை தனக்குள்ள கிரகிச்சு மனிதனை உயிர் வாழ்விக்கும் சக்தி இந்த புங்க மரத்துக்கு உண்டாங்க. ஊதா கதிர்களை தாங்கி வெயில் தாக்கத்தை குறைச்சி நிழல் தரக்கூடிய மரத்தில் இந்த மரம் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒவ்வொரு மரத்தை பற்றியும் நம்ம வர வீடியோவில் பார்த்துக்கிட்டே வரலாம். நான் உங்கள் நிழல், நீங்கள் பார்த்தது எல்லாமே ரியல். Thank you.